திருச்சிற்றம்பலம். 63 நாயன்மார்கள் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு சிவதொண்டிற்கே தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட சிவனடியவர்கள். இங்கு நாயன்மார்களின் ஒரு வரி குறிப்பே கூறப்பட்டுள்ளது. நாயன்மாரில் சிலரே சமய நூல்களில் புலமை உடையவர்கள். மற்றவர்கள் மிகச் சிறந்த பக்தர்கள் மட்டுமே. பலரும் பல்வேறு தொழில்கள் செய்து உயிர் வாழ்ந்தவர்கள். இறையருள் பெற பக்தி மட்டுமே போதுமானது என்பதும் எல்லோரும் இறைவன் திருவடிகளை அடையலாம் என்பதுமே இவர்கள் வாழ்க்கை தரும் பாடமாக உள்ளது. திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர்கள். தில்லையில் நடராச பெருமானுக்கு வழிபாடு புரியும் அந்தணர்கள் 3000 பேர். திருநீலகண்ட நாயனார் சிவனடியார்களுக்கு இலவசமாக திருவோடு கொடுத்து தொண்டு புரிந்தவர். இயற்பகை நாயனார் யார் எது கேட்டாலும் இல்லை என்று கூறாமல் கொடுத்து தொண்டு செய்பவர். இறைவன் சோதித்தபோது தம் துணைவியாரையே சிவனடியார்க்கு மனமுவந்து அளித்தவர். இளையான்குடிமாற நாயனார் வறுமையிலும் நள்ளிரவில் சிவனடியாருக்கு மாகேசுவர பூஜை செய்து அடியார்க்கு அமுது அளித்தவர். மெய்ப்பொருள் நாயனார் அடியார்கள் திருவேடத்தையே மெய்ப்பொருளாக எண்ணி தன்னை கொன்றவரையே காத்தவர்.
விறன்மிண்டர் நாயனார் தேவாசிரிய மண்டபத்தில் வீற்றிருந்த சிவனடியார்களை சுந்தரர் பெருமான் வணங்காமல் சென்றதால் சுந்தரரையும் பகைத்தவர். இவரின் மூலமே சுந்தரர் திருத்தொண்ட தொகை இயற்றி நமக்கு கிடைத்திட ஈசன் திருவுளம் கொண்டார். அமர்நீதி நாயனார் அடியார் கொடுத்த கோவணம் மறைந்ததற்கு அதனை ஈடு செய்ய தம் மனைவி, மக்கள், சொத்துக்களுடன் தன்னையும் சிவனடியார்க்கு அர்ப்பணம் செய்தவர். எறிபத்த நாயனார் சிவனடியார்கட்கு வரும் துன்பத்தை களைபவர். தன் கையிலிருந்த மழுவாயுதத்தால் சிவனடியாரை துன்புறுத்திய பட்டத்து யானையை கொன்று சைவத்தை வளர்த்தவர். ஏனாதிநாத நாயனார் வாழ்வித்தை பயிற்றுவிக்கும் ஆதிசூரனோடு யுத்தம் செய்யும்போது ஆதிசூரன் நெற்றியில் திருநீறு அணிந்திருக்கவே அவனைக் கொல்லாது விட்டார். சிவபெருமான் அவரை தம் திருவடியில் சேர்த்தருளினார். கண்ணப்ப நாயனார் சிவன் மீதுள்ள அளவற்ற அன்பினால் தம் கண்களையும் பறித்து ஈசனுக்கு கப்பியவர். குங்கிலியக்கலய நாயனார் நாள்தோறும் சிவபெருமானுக்கு குங்கிலியத் தூபமிட்டவர். வறுமை வந்தபோதும் தமது மனைவியின் தாலியை விற்று குங்கிலியம் வாங்கி தூபமிட்டவர். மானக்கஞ்சார நாயனார் தம் மகளின் நீண்ட கூந்தலை திருமணத்தன்றே சிவனடியாரின் பஞ்சவடிக்காக அறிந்தளித்தவர். அரிவாட்டாய நாயனார் நெல்லரிசியும் மாவடுவும் செங்கீரையும் கொண்டு தினமும் பூசை செய்பவர். ஓர் நாள் பூசை பொருட்கள் தவறித் தரையில் விழ, இன்று பூசை செய்ய வழியில்லையே என்று தம் கழுத்தறுக்க முயன்றவர். ஆனாய நாயனார் பஞ்சாட்சரத்தை புல்லாங்குழலால் இசைத்து முக்தி பெற்றவர். மூர்த்தி நாயனார் சந்தனக்கட்டை கிடைக்காதபோது தம் முழங்கையை தேய்த்து இறைவனுக்கு காப்பிட்டவர்.
முருக நாயனார் தினமும் மலர் மாலைகள் தொடுத்து இறைவனை வழிபடும் திருத்தொண்டான பூத்தொண்டு செய்தவர். உருத்திர பசுபதி நாயனார் நாள்தோறும் தாமரை தடாகத்தில் கழுத்தளவு தண்ணீரில் இரவு பகலாக நின்று ஸ்ரீ ருத்ரம் ஜெபித்து முத்தியடைந்தவர். திருநாளை போவார் நாயனார் தில்லையைக் காண விரும்பி தீப்புகுந்து முனிவராய் எழுந்து சிற்றம்பலவன் திருமுன்பு மறைந்தவர். திருக்குறிப்புத் தொண்டர் நாயனார் சிவனடியாருக்கு வாக்களித்தபடி துணியை தோய்த்து உலர்த்தித் தர முடியாமல் போனபடியால் தமது தலையை கல்லின் மீது மோதிக்கொண்டவர். சண்டேசுவர நாயனார் சிவபூசைக்குரிய பால் குடங்களை உதைத்த தமது தந்தையின் மீது வைக்கோலை வீச அது மழுவாக மாறி அவரின் காலை வெட்டியது. தொண்டர்களுக்கெல்லாம் தலைவராகி சண்டீசர் பதவியை ஏற்றவர்.
திருநாவுக்கரசு நாயனார் ஐந்தெழுத்து ஓதி கருங்கல்லின் மீது கடலில் மிதந்து கரையேறிவர். சைவமும் தமிழும் தழைக்கத் தேவாரம் பாடியவர். திருக்கோவிலில் உழவாரப் பணி செய்து தொண்டு புரிந்தவர். குலச்சிறை நாயனார் அரசன் சமணனாயிருந்தபோதும் தாம் சிவனடியாரை வழிபட்டவர். திருஞான சம்பந்தரை அழைத்து வந்து அரசனையும் நாட்டினையும் சைவமாக்கியவர். பெருமிழலை குறும்ப நாயனார் சுந்தமூர்த்தி சுவாமிகளை வழிபட்டு அவர் கைலை செல்லுதல் அறிந்து யோகத்தால் தாமும் கைலை சென்றவர். காரைக்கால் அம்மையார் சிவனருளால் இருமுறை மாயமாங்கனி பெற்றார். கைலை மலையை கைகளால் நடந்து சென்றபோது சிவபெருமான் அம்மையே என்று அழைக்கப் பெற்றவர். ஆலங்காட்டில் ஆடல் கண்டவர். அந்தாதி பாடி இசைத்தமிழுக்கும் சைவத்திற்கும் பங்களித்தார். அப்பூதியடிகள் நாயனார் திருநாவுக்கரசரின் திருப்பெயரை ஓதி பல்வேறு தொண்டுகள் புரிந்தவர். பிள்ளை இறந்ததையும் மறைத்து திருநாவுக்கரசு சுவாமிகட்கு அமுதளித்தவர். திருநீலநக்க நாயனார் ஈசனின் திருமேனியில் விழுந்த சிலந்தியை வாயில் ஊதிய மனைவியை துறக்க முயன்றவர். திருஞான சம்பந்தரின் திருமணத்தை நடத்தி வைத்து சிவபேற்றை அடைந்தவர். நமிநந்தியடிகள் நாயனார் தினமும் திருவாரூர் கோவிலில் விளக்கு ஏற்றுவதை தொண்டாக செய்து வந்தவர். ஒரு நாள் சமணர்கள் எண்ணெய் தர மறுத்தமையால் சிவபெருமான் திருவருள் பெற்று குளத்து நீரைக் கொண்டே விளக்கு எரித்தவர். திருஞான சம்பந்தர்
பார்வதி அம்மையே ஞானப்பால் அருளி சிவஞானம் பெற்றவர். திருமுறை பாடி சைவமும் தமிழும் தழைக்கச் செய்தவர். எலும்பை பெண்ணாக்குதல் முதலிய பல அற்புதங்களை நிகழ்த்தி புறசமயம் அழிந்து சைவம் தழைக்க அருளியவர். தமது திருமணத்திற்கு வந்தவர்கள் அனைவருக்கும் முத்தி தந்தவர். ஏயர்கோன் கலிக்காமர் சுந்தரர் சிவனை தூதனுப்பியதால் பகைத்து பின் சுந்தரர் மூலம் சூலை நோய் நீங்க பெற்றவர். திருமூல நாயனார் கயிலை திருநந்தியின் மாணவ சிவயோகியர் மூலன் உடலில் புகுந்து திருமந்திரம் பாடிய சித்தர். தண்டியடிகள் பிறவி குருடராயிருந்தும் திருவாரூர் கமலாலய குளத்தை திருப்பணி செய்து குருடு நீங்கி சமணரை வென்றவர். மூர்க்க நாயனார் சூதாட்டத்தில் கிடைக்கும் லாபத்தைக் கொண்டு சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்தவர். சோமாசிமாற நாயனார் சிவவேள்விகள் புரிந்து சுந்தரரை வழிபட்டு சிவபதம் அடைந்தவர். சாக்கிய நாயனார் புத்த சமயத்திலிருந்து சிவனை உணர்ந்து பூக்கள் இல்லாத நிலையில் நாள்தோறும் கற்களையே மலராக பாவித்து சிவலிங்கத்தின் மீது எறிந்து தமது சிவபக்தியை வெளிப்படுத்தி சிவனருள் பெற்றவர். சிறப்புலி நாயனார் திருவைந்தெழுத்து ஓதி அடியவர்க்கு அமுதும் யாகங்களும் செய்து தொண்டு புரிந்தவர். சிறுதொண்டர் நாயனார் சிவனடியார் கேட்டதற்காக தம் பிள்ளையையே அறிந்து கறி சமைத்து அர்ப்பணித்து வழிபட்டவர். கழறிற்றறிவார் நாயனார். சேரமான் பெருமாள் சேரநாட்டு மன்னன் சிவபூசையின் போது தில்லை நடராச பெருமானின் மணியோசையை கேட்கும் பேறு பெற்றிருந்தார். இவர் மன்னன் சேரமான் பெருமாள் உவர்மண் பூசிய சலவை தொழிலாளியை சிவனாக வணங்கியவர். கணநாதர் நாயனார் சீர்காழியில் தினமும் திருப்பணி செய்தும் ஞான சம்பந்தரை வழிபட்டும் தொண்டு புரிந்தவர். கூற்றுவ நாயனார் பஞ்சாட்சரத்தை ஓதி நடராசரின் திருவடியே தம் மணிமுடியாகப் பெற்று வழிபட்ட குறுநில மன்னர். பொய்யடிமையில்லாத புலவர். சைவம் தமிழ் வளர்த்து சிவனையே பாடிய சங்ககாலப் புலவர் 49. புகழ்ச்சோழர் எறிபத்த நாயனாரை அணைந்து என்னையும் கொன்றருள்க என்ற அரசர் அதிகனுடைய போரில் தம் படையினர் வெட்டி கொணர்ந்த படைவீரர் தலை ஒன்று சடைமுடி தரித்திருப்பதை அறிந்து மனம் நொந்து தீ புகுந்தவர். நரசிங்கமுனையரைய நாயனார் போலிச் சிவனடியாரிடமும் அன்பு காட்டி பொன் கொடுத்தும் தொண்டு புரிந்த பெருந்தகையார். அதிபத்த நாயனார் நாள்தோறும் தம் வலையில் அகப்படும் முதல் மீனை இறைவனுக்கு படைத்த மீனவர். ஒரு நாள் தம் வலையில் அகப்பட்ட நவரத்தினம் இழைத்த பொன் மீனை தாம் வைத்துக் கொள்ளாமல் சிவார்ப்பணம் செய்தவர். கலிக்கம்ப நாயனார் தமது பழைய வேலையாள் சிவனடியாராக வந்தபோதும் தாம் அவரை வழிபட்டு வழிபடாத தமது மனைவியின் கையை வெட்டியவர். கலிய நாயனார் தினமும் விளக்கெரித்து தொண்டு செய்து வறுமையில் வாடி ஓர் நாள் எண்ணெய் இல்லாத போது தம் மனைவியையும் வாங்குவதற்கு எவருமின்றி தமது இரத்தத்தால் விளக்கெரிக்க தமது கழுத்தை அரிய முயன்ற வணிகர் சத்தி நாயனார். சிவனின் திருவடித் தாமரைகளை சிறிதும் மறவாது திருத்தொண்டு செய்பவர். சிவனடியார்களை இகழும் பாதகர்களின் நாவை தண்டாயம் என்னும் குறடு போலும் கருவியால் இழுத்து கத்தியால் அறிந்தவர்.
ஐயடிகள் காடவர்கோன் ஆட்சியைத் துறந்து சிவத்தலங்களை வழிபட்டு க்ஷேத்திர திருவெண்பா நூலை இயற்றினார். கணம்புல்ல நாயனார் சிவாலயத்தில் திருவிளக்கேற்றி தோத்திரம் செய்து வந்தார். வறுமை வந்த காலத்தில் கணம்புல்லை விற்று நெய் வாங்கி தீபமேற்றினார். ஓர் நாள் நெய்யும் புல்லும் போதாமையால் தலைமுடியினையே எரித்தார். காரி நாயனார் காரிக்கோவை நூல் இயற்றி மன்னர்களிடம் பொருள் பெற்று சிவாலயங்கள் கட்டுவித்தார். நின்ற சீர் நெடுமாறன் திருஞான சம்பந்தர் தந்த திருநீற்றால் சுரம் நீங்கி அவர் திருவாக்கால் கூன் நிமிர பெற்றுச் சைவரானவர். வாயிலார் நாயனார் சிவனுக்கு மனதிலேயே கோவிலமைத்து ஞான விளக்கேற்றி அன்பு படைத்து ஞானபூசை செய்தவர். முனையடுவார் நாயனார் கூலிக்கு போர் செய்து திரட்டிய பொருளை அடியார்களுக்கு அருளி தொண்டு செய்தவர். கழற்சிங்க நாயனார் சிவபூசைக்குரிய பூவை மோந்ததற்காக தமது மனைவியின் மூக்கை ஒரு சிவனடியார் அறுத்த தண்டனை போதாதென்று அவர் கையையும் வெட்டியவர்.
இடங்கழி நாயனார் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்ய இயலாத ஓர் சிவனடியார் நெற்கூட்டு கொட்டகையில் திருடி அகப்பட தம் செல்வத்தையும் நெற்பண்டாரத்தையும் அவருக்குக் கொடுத்து அருளிய குறுநில மன்னர். செருத்துணை நாயனார் கழற்சிங்க நாயனாரின் மனைவி பூமண்டபத்திலுள்ள மலரை முகர்ந்து பார்த்ததால் அவரின் மூக்கை அறுத்தவர். இதன் பிறகே கழற்சிங்கர் தமது மனைவியின் பூ எடுத்த கையை வெட்டினார். புகழ்த்துணை நாயனார் சிவாகம விதிப்படி தினமும் சிவனை அர்ச்சனை செய்து வந்தார். பஞ்சம் வந்த காலத்தில் சிவபெருமானின் திருவருளினால் தினமும் ஒவ்வொரு பொற்காசு பெற்று தொண்டு செய்தவர்.
கோட்புலி நாயனார் சோழ நாட்டின் சேனாதிபதி. போருக்கு சென்ற காலத்திலே சிவபெருமானுக்குப் படைப்பதற்காக தாம் சேமித்து வைத்த நெல்லை உண்ட சுற்றத்தார் அனைவரையும் கொன்று நேர்மையை நிலைநாட்டியவர். பத்தராய் பணிவார். திருவாரூரில் புற்றிடங்கொண்ட பெருமானை முழுமுதற் கடவுளாய் வழிபட்ட தொகையடியார்கள். பரமனையே பாடுவார். சிவபெருமானை மட்டுமே பாடுபவர்கள். பிற தெய்வத்தை பாடாத தொகையடியார்கள். திருவாரூர் பிறந்தார்.
திருவாரூரில் பிறந்த அனைவரும் திருக்கயிலாயத்தில் உள்ள சிவகணங்களே ஆவர். முப்போதும் திருமேனி தீண்டுவார். மூன்று காலங்களிலும் சிவபெருமானையே அபிஷேகம் செய்து அர்ச்சிப்பவர்கள். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார். சிவயோக நெறியில் சித்தத்தை வைத்து முக்தியடைந்தவர்கள்.
முழு நீறு பூசிய முனிவர். உடல் முழுவதும் திருநீறு பூசி சிவபெருமானையே பூசித்து வருபவர். அப்பாலும் அடி சார்ந்தார். முத்தமிழ் நாடுகளுக்கு அப்பால் உள்ள அத்தனை நாடுகளிலும் உள்ள சிவனடியார்கள். பூசலார் நாயனார். மனதிலேயே கோவில் கட்டி சிவனை பிரதிஷ்டை செய்து சிவனை எழுந்தருளப் பெற்றவர். மங்கையர்க்கரசியார். நின்ற சீர் நெடுமாறனின் மனைவி. சமணத்தில் உழன்ற மன்னரையும் நாட்டையும் காத்திட திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைத்து தம் கணவரை சைவராக்கி சைவத்தை மீட்டெடுத்த அரசியார். நேச நாயனார். சிவனடியார்களுக்கு உடை, கோவணம், கீழ் முதலியன கொடுத்துக் காத்து தொண்டு புரிந்தவர். கோச்செங்கோட் சோழ நாயனார். திருவானைக்கா மதில் பணி செய்து 70 மாடக்கோவில்களைக் கட்டியவர். திருநீலகண்ட யாழ்ப்பாணர்.
திருஞான சம்பந்தரின் திருக்கூட்டத்தோடு இணைந்து யாழ் இசைத்துப் பாடியவர். சடைய நாயனார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தந்தை. திருநாவலூரில் ஆதிசைவ குலத்தில் சிவதொண்டு புரிந்தார். இசை ஞானியார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் அன்னை. திருநாவலூரில் சிவதொண்டு புரிந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார்.